என்னுடைய அடுத்த குறிப்பு என்னவென்றால், நிலை நிற்கிற போஜனங்கள், the food that endures forever. நிலைநிற்கிற போஜனம் எது நிலைநிற்கும்? நம்பர் ஒன், கர்த்தருடைய வார்த்தை நிலைநிற்கும். எதுவும் சொல்கிறது, அதாவது மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான். தெரிந்த வசனம்தான். அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையால் பிழைப்பான். கவனிங்கள், இந்த வார்த்தையை கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன். பிழைப்பான். You live not because of money. இன்னைக்கு பணம், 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 காசேதான் கடவுளடா? இல்ல அன்பானவர்களே, காசு கடவுளா மாற முடியாது. அவர்தான் இதை தருகிறவரை. அதுல போட்டது பிழைப்பான், பிழைப்பான். அடுத்த ஒரு வார்த்தை, உங்களுடைய வேலையை பார்க்கிலும் உங்களுடைய எல்லாவற்றை பார்க்கிலும் அன்பானவர்களே அழியாத ஒன்று என்ன தெரியுமா? தேவன். யோபின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அந்த வார்த்தை சொல்லுகிறேன். அதாவது இப்படி எழுதப்பட்டிருக்குது, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக் கொண்டேன். வார்த்தை நெவர் பெரிஷ். திரும்ப படிக்கிறேன். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின் வாங்குவதில்லை. A man who lost everything, he lost the family, he lost the position, he lost his property, he lost the friendship. உ- உறவுகளை இழந்தான், சொத்தை இழந்தான், குடும்பத்தை இழந்தான், மேன்மை இழந்தான். அவனுக்கு ஒரு மேன்மை இருந்துச்சு. He lost everything. கவனிங்க, no no companion, no comforts. ஆறுதல் இல்லை, நண்பர்கள் இல்லை, நண்பர்கள் எல்லாம் அலட்டுகிற நண்பர்கள். ஆனால் சொல்கிறார், நான் பின் வாங்குவதில்லை. இத்தனை அருமையான ஒரு சாட்சி. நான் பின் வாங்குவதில்லை மாத்திரமல்ல, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் நான் காத்துக் கொண்டேன். எத்தனை மேன்மையான ஒரு காரியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இந்த நாளில அந்த வார்த்தை சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, சங்கீதம் பத்தொன்பது பத்துல, அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது, தேனிலும் தேன் கூட்டிலும் அது அது மதுரமாயிருக்கிறது. எத்தனை பெரிய வார்த்தை! தேனிலும் தேன் கூட்டிலும். என்னுடைய செய்தியில் திரும்ப நினைப்பூட்ட விரும்புகிறேன். The food that is permanent. அன்பானவர்களே, அதாவது நிலைநிற்கிற ஒரு போஜனம் கர்த்தருடைய வார்த்தை. திரும்ப திரும்ப எல்லா சங்கீதம் பத்தொன்பது பத்து, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ரெண்டு, சங்கீதம் நூத்தி.